இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பாய்சன் கார்டன். தோட்டம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது செடிகள், கொடிகள், பழங்கள், மரங்கள் அப்படிதான். தோட்டத்தை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் அவங்க வீட்டில் இடம் இல்லை அப்படின்னா கூட மாடியில் நிறைய செடிகளை வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் இங்கிலாந்துல இருக்கிற நார்த்தம்பர்லேண்ட் அப்படின்ற ஒரு இடத்துல பாய்சன் கார்டன் அப்படின்ற ஒரு தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஏன் இதுக்கு பாய்சன் கார்டன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, இங்க இருக்கிற எல்லா செடிகளுமே ரொம்பவே பாய்சனஸா இருக்குமா. மனுஷனை கொல்லக்கூடிய அளவுக்கு இதோட பாய்சன் தன்மை ரொம்பவே அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கார்டனுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வர்றதா சொல்லப்படுது. அதாவது அவங்க தனியா போய் விசிட் பண்ண முடியாதான், வெளியவே ஒரு கைடு இருக்காங்க. அந்த கைடு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கைடு கூடவே போய் இந்த கார்டனை சுத்தி பார்க்க முடியுமா. இவ்வளோ விசச்செடிகள் உள்ள கார்டனை எதுக்கு ரிஸ்க் எடுத்து போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா வருஷத்துக்கு ஆறு லட்சத்துக்கும் மேலாக நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்களாம். இந்த கார்டனோட என்ட்ரன்ஸ்ல ஒரு ஆர்ச்சில் பாய்சன் கார்டன் அப்படின்ற நேமை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கார்டனோட ஆர்ச்சுக்கு கீழே இருக்க கேட்ல these plants can kill அப்படின்ற ஒரு வாசகத்தை எழுதிட்டு அபாய சிம்பிளா கருதப்படுற ஒரு மண்டை ஓட்ட சிம்பிளையும் இவங்க வரைஞ்சு வச்சிருக்காங்க. இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த கார்டன்ல இருக்க செடிகள்லாம் எவ்வளவு பாய்சன் நிறைந்தது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த பாய்சன் கார்டனோட வெப்சைட்லயே இவங்க ஒரு மூணு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்காங்க. உள்ள வரவங்க அந்த செடிகளை தொடக்கூடாது, ஸ்மெல் பண்ணக்கூடாது, டேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மூணு விஷயத்தையும் இதுல இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்டன் உள்ள இருக்க ஒரு பலகையிலையும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை இவங்க எழுதி வச்சிருக்காங்க. ஜிம்பி ஜிம்பி அப்படின்னு சொல்லப்படுற பயங்கர பாய்சனஸான ஒரு செடியை இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது இது எவ்வளோ பாய்சனஸ் அப்படின்னா இந்த செடியை இவங்க ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ள வச்சுட்டு பாதுகாத்துட்டு வராங்களாம். தப்பி தவறி அந்த செடியை நம்ம தொட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு நெருப்பு நம்ம மேலே பட்டா நம்ம உடம்பு எப்படி எரியுதோ அந்த மாதிரி நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே எரிய ஆரம்பிச்சிருமா. இந்த கார்டனோட சீனியர் கைடான ஜான் நாக் அப்படின்றவர் இந்த செடியை பத்தி நிறைய விஷயங்களை சொல்றாரு. இந்த செடி ஆஸ்திரேலியால இருக்கிற மலைக்காடுகள்ல தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த செடி கிட்ட யாருமே நாங்க போக மாட்டோம், ஒருத்தர் மட்டும் தான் இந்த செடி கிட்ட பாதுகாப்பு கவசத்தோட போய் தண்ணி ஊத்துவாங்க, இந்த செடி அவ்வளோ மோசமானது அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த செடியை நம்ம தொட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெயின் ஒன் வீக் இல்லைனா ஒன் மந்த் கூட எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாரு. சரி, இவ்வளோ பாய்சனஸான இந்த செடிங்களெல்லாம் எதுக்கு இந்த கார்டன்ல வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கொஷின் நமக்கு தோணும். அதாவது இந்த செடிகள்லாம் ஒரு சில கொடிய நோய்களை குணப்படுத்துறதாகவும் கூறப்படுது. எக்ஸாம்பிளுக்கு இங்க யுட்ரி அப்படின்ற ஒரு செடி இருக்கான். இந்த செடியில இருந்து தான் பிரெஸ்ட் கேன்சருக்கு மெடிசன் தயாரிக்கிறாங்களாம். அதனால தான் இவ்வளோ பாய்சனஸான செடிகளை இந்த கார்டன்ல வச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த இடம் எவ்வளோ டேஞ்சரஸாக இருந்தாலும் நிறைய சுற்றுலா பயணிகள் இன்னும் இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.